ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் அன்பு பக்தர்களே, நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் முக்கியமான கிரகங்கள் எல்லாம் பயிற்சி அடைஞ்சிருக்கு, மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக குரு பகவான், குரு கடகத்துக்கு வந்திருக்கிறார். நம்ம தனியாகவே பார்த்துட்டோம். குருவுடைய அந்த அதிச்சாரத்தை பற்றி நம்ம நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறோம், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக சில ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம். அப்போது இந்த நவம்பர் மாதம் குரு பகவான் கடகத்திற்கு வந்திருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே உச்சம் பெற்ற குரு. யாரெல்லாம் இந்த கடக ராசி இருக்காங்களோ, அதே போல் விருச்சக ராசி என்பவர்கள், மீன ராசி என்பவர்கள், இவங்களெல்லாம் ஒரு நல்ல துணிவு ஏற்படும். சிம்மத்தை கூட கொஞ்சம் நல்லது நடக்கும். இந்த 2, 5, 9, 1 இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த நவம்பர் மாதம் முழுவதும் குரு பகவான் உச்சம். அதோடு மட்டுமல்ல, குரு சனி தொடர்பு, சனி புதன் தொடர்பு, சனி செவ்வாய் தொடர்பு, இதெல்லாம் திரிகோணங்களில் நவம்பர் மாதம் அற்புதமாக வேலை செய்யுது. பொதுவாக குருவும் சனியும் சேர்வாரே ஆனால் அது ஒரு நல்ல பண வரவுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இப்போ எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கெல்லாம் நேற்றுலாம் ஒரு பாப்பா சொன்னாங்க, ட்ரேடிங் செய்து ரொம்ப ஏழ்மையான ஒரு குழந்தை, 30-34 வயசு தான் ஆகுது. பெண் கல்யாணம் ஆகிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது. ஆனாலுமே கூட ட்ரேடிங்கில் ஒரு 60 லட்சம் ரூபாய் மிஸ் பண்ணிட்டாங்க. Not 1 or 2 rupees. வீட்டுக்கு தெரியாது சார், கணவருக்கு தெரிஞ்சதுன்னா நாங்கள் அடித்து வெளியில் துரத்துருவாங்க, அம்மா வீட்டில் யாரும் கிடையாது. ட்ரேடிங்கில் எவ்வளோ விட்டுட்டாங்க? 60 லட்சம் ரூபாய். இன்றைக்கி கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும். அழகாக அக்கௌண்ட்டு ஜீரோவில் முடிஞ்சு போச்சு. அழுதுனே வந்து நிற்குது அது. அப்போ அந்த மாதிரி யாரெல்லாம் கையில் பணங்காசு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ, நீங்கள் யாராக, எந்த ராசியாக இருங்க, எந்த லக்னமாக இருங்க, அந்த மாதிரி ஜீரோவில் நிற்கக்கூடியவர்கள், அது ட்ரேடிங்காக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸில் எல்லாத்தையும் விட்டுட்டேன், இல்லை ஆன்லைன் கேமில் விட்டுட்டேன், அல்லது மெயினாக ஜாபு போயிடுது, ஜாபு போகிற மாதிரி இருக்குது, அடுத்தடுத்தது கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, கடன் தான் சாமி அதிகமாக வளர்ந்து போச்சு, எப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ள ஒரு 6 மாதத்தில் 18 லட்ச ரூபா கடன். ஒருத்தர் சொல்கிறார், ஒரு 6 மாதத்தில் 18 லட்ச ரூபா கடன் ஆகிடுச்சு சாமி. எப்படியா, என்ன பண்ண முடியும்? 6 மாதத்தில் 18 லட்ச ரூபா வீடு ஏதாவது வாங்கினீங்களா, வண்டி கார் வாங்க, ஒன்றுமே வாங்கலை.
கடன் எப்படி வளர்ந்ததுன்னு அவருக்கு தெரியல. அப்போ ப்ளஸ்ஸில் இருக்கிறவங்க மைனஸில் வந்து ஜீரோவில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் லோன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி தகைச்சு போய் நிற்கிறது. இதெல்லாம் காலத்தின் கொடுமை, கால நேரம் சரியில்லாமல் இருக்கிறது தான் காரணம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் உலகம் முழுவதும் சில பேருக்கு இந்த மாதிரி பண கஷ்டங்களாக இருக்கலாம், ஒரு சிலர் வேறு ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கலாம், வேறு ஏதேனும் பிரச்சனைகளை உள்ளே போய் மாட்டிக்கலாம், வெளியே வர முடியாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கலாம், வீட்டுக்கு தெரியாமல் இருக்கலாம். சில பேர்லாம் வீட்டுக்கு வேலை போனது வீட்டில் சொல்ல மாட்டாங்க. சில பேர் வெளியில் பிரச்சனை இருக்கும், அது வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க. வம்பு வழக்குகள் இருக்கும், போலீஸ் கேஸ் இருக்கும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறீர்களோ, ஜீரோவில் வந்துட்டு சாமி நிறைய மைனஸில் போய்கிட்டு இருக்கு, கடன் அதிகமாகிடுச்சு, இதுக்கெல்லாம் இந்த சனி குரு தொடர்புன்னு ஒரு காம்பினேஷன் பார்த்தா இந்த நவம்பர் மாதம் அது நடக்குது. இந்த சனி குரு காம்பினேஷன் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அப்போ இது வந்து ஒரு அடிமைத்தனம், ஒரு அடிபணிஞ்சு கீழே யாரெல்லாம் பணிவாக குனிஞ்சு அடிமைத்தனமாக வேலை செய்கிறாங்களோ, இதெல்லாம் நான் ஜாதகம் பார்க்கும்போது என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்வது உண்டு, என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்வது உண்டு. கொஞ்சம் நேரம் காலம் கண்ட்ரோலாக இருங்க, ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சு வேலை செய்யுங்க, அடிமை தொழில் செய்யுங்க, இதெல்லாம் இதுதான் பரிகாரமே. இதையும் ரொம்ப மிதமிஞ்சி போனால் வேறு வழியே இல்லைன்னா தான் அப்புறம் அவனுக்கு பரிகாரம். அப்போ இந்த குரு சனி தொடர்பு ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம், நல்ல பண வரவு வரக்கூடிய காலம். அப்படி இல்லைன்னா ஜீரோவில் இருக்கிறவங்க நீங்கள் கிரெடிட்க்கு உங்களுக்கு வந்து பணவரவு லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்குது. அப்போ இந்த காம்பினேஷன்ஸ் வச்சு இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். காலமும் நேரமும் கை கொடுக்கின்றது. விருச்சக ராசியை பொறுத்தவரையில் இதனால் வரையில் ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் தற்சமயம் 9ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். அடிச்சது லாட்ரி சீட்டு யோகம். விருச்சகராசி அன்பர்களே, இந்த அதிர்ஷ்டத்துக்குத்தான் நீங்கள் இத்தனை நாளாக காத்திருந்தீங்க. இப்போது ஒரு படத்தை கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கண்ணா 2 லட்டு தின்ன ஆசையா, 3 லட்டு தின்ன ஆசையா? விருச்சக ராசி என்பர்களே, 2 லட்டு தின்ன ஆசையா உங்களுக்கு? ஆமாம் ஆமாம் சாமி, விருச்சக ராசிக்கு 2 லட்டு, 2 அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்துக்கு மேலே அதிர்ஷ்டம். எப்படி? ஒன்று ரொம்ப சிம்பிளுங்க. முதல் அதிர்ஷ்டம் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய குரு.
9ல குரு. சரி, அது ஒரு அதிர்ஷ்டம். இன்னொரு அதிர்ஷ்டம் என்ன? எப்பொழுதுமே குரு பகவான் ஒரு வருஷம்தான் இருப்பார். ஆனால் விருச்சக ராசிக்கு மட்டும் 1.5 வருஷம் அங்கே இருக்க போகிறாரு. இன்னும் 6 மாதம் எக்ஸ்ட்ரா இருக்க போகிறாரு. அப்போ 2 மடங்கு பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது அடுத்த 1.5 வருஷத்துக்கு. 2028 ஜூன் வரையிலுமே கூட, 2027 லாஸ்ட் டிசம்பர் வரையிலுமே கூட, இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் விருச்சக ராசிக்கு யோகமான காலமாக அமைகிறது. சார், செய்ய முடியாத பல அதிசயங்களை செய்து காட்டுவீர்கள் விருச்சக ராசி அன்பர்களே. எப்படி அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க சாமி? சனி செவ்வாய் சேர்க்க சார், உங்களுக்கு 2 பக்கமும் ட்ரையாங்கல் சார். இங்கிருந்து 5வது வீட்டுக்கு போனால் சனி பகவான் இருக்கார் மீன ராசியில். விருச்சகத்திலேருந்து 5வது வீடு சனி பகவான் உட்காந்துருக்காரு. சனி இருந்தால் நல்லதா சார் 5ஆம் இடத்துல? சார் படு சூப்பர் சார். குரு வீட்டில் உட்காந்துருக்கிறார் சார். போராத குறைக்கு செவ்வாய் உங்கள் வீட்டில் இருக்காரு. விருச்சக ராசி அன்பர்களை மறந்துடாதீங்க, பயன்படுத்துங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஜாதகத்தை இப்படி தான் பார்க்கணும், இதுதான் முறை, இதுதான் சாமி முறை, இப்படி தான் சாமி பார்க்கணும். மிஸ் பண்ணிடாதீங்க சாமி. விருச்சக ராசி என்பர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் இந்த நவம்பர் மாதம் முழுவதும். அப்போ ராசிநாதனோட ஆட்சி பலம் பெற்ற செவ்வாயோடு இங்கிருந்து 5வது வீட்டுக்கு போனால் சனி பகவான், இங்கிருந்து 9வது வீட்டுக்கு போனால் குரு பகவான். குருக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய், செவ்வாய்க்கு 5ஆம் இடத்துல சனி. அந்த சனி குரு செவ்வாய் ட்ரையாங்கல் தொடர்பு இருக்கே, இது அற்புதம். எப்பேற்பட்ட செயலையும் செய்து முடிப்பார்கள், எப்பேற்பட்ட காரியத்தையும் செய்து முடிப்பார்கள். இவங்களை நம்பி ஒரு பெரிய யுத்தத்துக்கே கூட அனுப்பி வைக்கலாம். போயிட்டு இந்தந்த கண்ட்ரியெல்லாம் நீ போயிட்டு ஜெயிச்சுட்டு வந்துடுற. அந்த காலத்தில் ராஜராஜ சோழன்லாம் வெளியில் போருக்கு போவாங்கல்ல, பெரிய சக்கரவர்த்திகள் எல்லாம், சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள்லாம் போனாங்கல்ல. அதை போல அடுத்த ஒரு 18-20 மாதத்துக்கு விருச்சக ராசி அன்பர்களே, உங்களை நம்பி எந்த வேலை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அதை செய்து காட்டக்கூடியவர்களாக விருச்சக ராசி அன்பர்கள் இருப்பாங்க.
இப்போ உங்கள் கம்பெனியில் ஒருத்தர்கிட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா அவங்கள நம்பி நீங்கள் செய்யலாம். இப்போ எனக்கு நேரம் சரியில்லை சாமி, எங்கள் மனைவி பேரில் செய்யலாமா, என் பையன் பேரில் செய்யலாமா? இப்போ விருச்சிக ராசியாக இருந்தால் நான் உடனே ஓகே சொல்லிட்டுவேன். ஓகே சார், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அவரை கூட வச்சுக்கோங்க. அப்போது ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான் யாருக்கு? விருச்சக ராசிக்கு. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் போர்க்குணம், தைரியம் அதிகரிக்கும். மனசு ரொம்ப பயமாக இருக்குது. அன்றைக்கெல்லாம் ஒரு திருமணமான பெண், ஒரு குழந்தை இருக்குது, ஆனால் பாருங்கள் ரொம்ப டிப்ரெஷன். ஏதோ ஒரு விஷயத்தில் வீட்டுக்கார் போட்டு மிரட்டிட்டாரா, இல்லை மாமியார் மிரட்டினாங்களா, இல்லை அது மனசில் என்ன பிரச்சனைன்னு தெரியல, அப்படியே ரொம்ப டிப்ரெஷனில் வந்து நின்று இருக்கு. கடைசியில் பார்த்தா அது எங்கேயோ போய் பயந்துட்டுருக்கு. ஒரு ஜீவாத்மா எதையோ ஒன்றை பார்த்து பயந்துட்டுருக்கு. அப்புறம் ஏன்னா வாழ்க்கை அவங்க வீட்டில் பொறுப்பாக வீட்டுக்காரர் கொண்டு வந்து அம்மா வீட்டில் விட்டு போயிட்டார். ஒரு தனக்கு பொண்டாட்டி வேணுமே, உடம்ப சரி பண்ணணுமேன்னு தோணலை அந்த புருஷனுக்கு. புண்ணாக்கு அவனுக்கு அவ்வளோதான் தோணுச்சு. அம்மா எங்கள் அம்மா கூட நான் இருக்கேன், நீங்கள் போய் உங்கள் அம்மா கூட இருன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போய் சரி பண்ணி கொண்டு வந்து விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். குழந்தைய அங்கே வச்சுக்கிட்டாங்க. டிப்ரெஷன். அப்போ இந்த மாதிரியெல்லாம் மனசில் பயம், ஒரு டிப்ரெஷன், இல்லை வேறு ஏதேனும் குடும்ப பிரச்சனைகளில், இல்லை வேறு ஏதேனும் தொழில் பிரச்சனைகள், வேறு ஏதேனும் தொழில் பிரச்சனைகள், அப்போ இந்த மாதிரி எல்லாம் குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் ஏதேனும் நீங்கள் வந்து பிரச்சனைகளில் போய் மாட்டி இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி என்பர்களே. அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகக்கூடிய மன பயம் விலகும், மனசுல தைரியம் அதிகரிக்கும். ஏன்னா இந்த எப்போ இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்துடுச்சோ அது அப்போவே உங்களுக்கு இவங்களை நம்பி எந்த வேலையும் நம்ம ஒப்படைக்கலாம். ஆனால் விருச்சக ராசி என்பர்களே வேலை செய்கிற இடத்துல கவனமாக இருக்க வேண்டும், குடும்பத்தில் கவனமாக இருக்க வேண்டும். டாமினேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். கணவனே ஆனாலும் இல்லை மனைவியே ஆனாலும் விருச்சக ராசியாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு டாமினேஷன்ஸ் அதிகமாக இருக்கும், அதிகரிக்கும். பசங்க உங்களை அதிகாரம் பண்ணலாம், பிள்ளைங்க ஏதேனும் உங்களை வந்து காயப்படுத்தலாம், இல்லை கணவர் ஏதேனும் கொஞ்சம் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணலாம், அதிகாரத்தை கையில் எடுக்கலாம். ஏன்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை நீங்கள் எவ்வளோதான் நல்லது செஞ்சாலும் கடைசியில் ஒரு அவப்பெயர் ஏற்பட்டுடும்.
விருச்சக ராசிக்கு இந்த காம்பினேஷன், இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இது பொருந்தும். நீங்கள் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து செய்கிறீங்க, அல்லது கஷ்டப்பட்டு ஒரு கம்பெனியை கொண்டு வர்றீங்க, கஷ்டப்பட்டு ஒரு கம்பெனியை உருவாக்குற, ஒரு பில்டிங்கை உருவாக்குறீங்க, ஒரு பிஸ்னஸை க்ரியேட் பண்ணுறீங்க, எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அவங்கள அப்படியே அழகாக தூக்கி வெளியில் வைப்பாங்க. ஏமாறுவதற்கு விருச்சக ராசி என்பவர்கள் ஏமாளிகள் அல்ல, அவங்க உருவாக்கியதே நீங்கள் தான். அப்போ நீங்கள் ஜெயிக்கணும். இதெல்லாம் ரகசியம் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நாம் ஜெயிக்கிறதுக்கு என்ன சாமி வழி? இதே நிலைமையில தான் நான் இருக்கேன். அப்போ நிச்சயமாக விருச்சக ராசி என்பர்களே ஜெயிக்கக்கூடிய மாதம், அதிர்ஷ்டம் அதிகரிக்கக்கூடிய மாதம். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, குரு செவ்வாய் மங்கள யோகம், குரு மங்கள யோகம், சனி செவ்வாய் மிகப்பெரிய யுத்த வெற்றி, எதிரிகளை எல்லாம் துவம்சம் பண்ண முடியும். எப்பேற்பட்ட வம்பு வழக்குகளிலும் வெற்றி கிடைக்கும், கவலை வேண்டாம். விருச்சக ராசி என்பர்களே, நிலையான வெற்றி, நிலையான நிம்மதி இவையெல்லாம் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இதில் உங்களுக்கு என்ன சந்தேகம், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நமக்கு துல்லியமான பதிலை இன்னும் கூட மிக துல்லியமான பதில்களை சொல்ல முடியும். விருச்சிக ராசி நேயர்களே.